உடம்பு பஞ்சு மெத்த
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பட்டா வாங்க தேவையில்ல கொட்டா போடு.
அப்புறம் என்ன ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதானே?
இன்னைக்கு போயிட்டு அவளை கிழிச்சு அடிச்சிடறான் இன்னைக்கு.
என்ன தந்தாலும் காவல். ஆமா.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன?
அடிங்க அம்மா அழக.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப குழி போட போறேன்.
என்னது?
போய் போறோம்.
ஏய் ஒத்த பைத்தியம்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
என்ன கருமண்டா இதெல்லாம்?
அவனை தலைக்கீழ நிக்க வச்சு சூத்துல சுடுங்கடா.
உயரத்துல எப்பவுமே தனியா தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தனியா இருக்கிறதுனால தான் நான் உயரத்திலேயே இருக்கேன்.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
தலைவரே, உங்க இட்லியை விட என்னுடைய இட்லி பெரியது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
தம்பி இருக்கிற குஞ்சு முடியை பிடிச்சு அறுத்து விட முடியாது அர்த்தமா.
எனக்கெல்லாம் இட்லி பெருசா இருந்தா சரியா வராது. அதாவது நான் சாப்பிட்ற அளவுக்கு என் வாய் சின்னதா இருக்குல்ல.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
எது எது?
அதுக்கு மேல எனக்கு இட்லி இருந்தா என்னால சாப்பிட முடியாது. அவங்கவுங்க வாய்க்கு ஏற்ற மாதிரி இருந்தா போதும், வச்சுக்க. உனக்கு ஒன்னது பெருசு, எனக்கு இது போதும்.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
காய் கொஞ்சம் சின்னதா இருக்குல்ல?
வாட்?
ஓ, கொயக்காவை சொன்னங்க.
லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும், இதானே கேட்டேன். பாத்துக்க.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா
ரீல்ஸ் போட்டு நம்ம தாலியில
ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு. சரிங்க வாஜார.
ஓடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன்.
என்னது இது? என்ன பண்ண இப்ப திருப்பி? அதுக்கப்புறம் ஒரு பாட்டு பாடிய பாடு.
தேடலொரு கண்ணில், கூடலொரு கண்ணில், நாளையொரு கண்கள் சுகமாகும்.
அழகிய
பவரு நானாவது தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஆம்பளை ஆம்பளை
ஆனா நீ தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க பாரு, அதான்டா பெரிய காமெடி.
என் கண்ணுக்கு குளிராக அழக காட்டி என்ன கோயிலுக்கு போய் ஒரு சூடம் ஏத்தி என்ன நம்ப வச்சு மோசம் பண்ணி.
மதுரைக்கு வந்தமா, மீனாட்சியை கும்பிட்டோமா,
நான் வேற ஏதாவது கேட்டு போறேன் தம்பி.
மட்டன் தோசை சாப்பிட்டோமான்னு போனா யாருக்கும் அந்த பிரச்சனை இல்லை.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், வேலையை மட்டும் பார்த்துட்டு மூடிட்டு போட.
ஈவிபி வாசல் அக்கா ஒரு செலவு வைங்களா, வரவெல்லாம் தொட்டு கும்பிட்டு அங்கேயே சாப்பிட்டு.
எதுக்குப்பா இந்த ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நான் கேக்குறேன், எதுக்கு தேவையில்லாம ஆடுறீங்க?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
முதல்ல இவனை பாம்பு வச்சு கொல்லணும்யா.
உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
அடுத்தவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன?
அது நல்லா இருக்கு,
பயங்கரமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, வெரி நைஸ்.
ரீல்ஸ் பண்ற
வயசா கிளவி உனக்கு. பாத்தியாடா கிளவிக்கு கொழுப்ப.
ரீல்ஸுங்கிற பேர்ல கண்ட கர்மத்தை பண்ணிட்டு
போறத பத்தியா?
தல ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற?
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
பேரு தூக்குதுரை, ஊரு கொடுவலார்பட்டி,
தேனி மாவட்டம். பொண்டாட்டி பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா. ஒத்தக்கு ஒத்த போடா
போட.
ஒண்ணு கேக்கட்டுமா? கேள்வி குமரி ஆக முடியுமா?
முடியாது.
கருவாடு மீனாக முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி உனக்கு கல்யாணம் முடியாது.
மார்க்கெட்ல விலை போகாம இருக்கிறதுக்கு நான் என்ன முத்திர கத்திரிக்காவா?
அசக்க.
அடங்கக்கால ஓழி பொம்பளைய சீண்டிட்டு மாட்டிக்கின பொட்ட பையாம லபடிக்கப்பால்.
தேவடா தேவடா.
நீ நின்ற இடம் என்றால் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, வீடு வரைக்கும்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேசணும்.
இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா, இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா?
இதுல ஒண்ணு நீ சாவணும், இல்ல நான் சாவணும். என்னோட ஆளுங்க சாவணும், இல்ல உன்னோட ஆளுங்க சாவணும்.
நீங்க உண்மையான தளபதி ஃபேனா இருந்தா எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த 75 கோடி வில்லாவை வாங்கி காட்டுங்க. அப்ப நம்புறேன் நீங்க தளபதி ஃபேன்.
நீ யாரு கேக்குறேன்னு தெரியுமாடா? ஒருவேளை சாப்பாடுக்கு வழி இல்லாதவன்ட்ட வேலைக்கே போகாம படுத்து கிடக்குற ஒரு கேன பாயிட்ட கேக்குறான்னு தெரிஞ்சுக்கடா.
இது கூட தெரியாம பண்ணாட புறம்போக்கு. ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல. செந்தமிழ் கவிஞ.
என்னை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்னை யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களாம் பிளாக் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
கண்ட கருமத்தை போட்டுட்டு இருக்கீங்க, அதுல இந்த கருமத்தை சேர்த்துக்கீங்க.
விஜயம்.
அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாங்கை போட்டு கேட்டோன்னு வச்சுங்க, அப்படி இருக்கும்.